முரணான நிபந்தனைகள் அக்துடைய அந்த ஷரத்தில் வைக்கப்படக்கூடிய என்ன, அதாவது முரணான நிபந்தனைகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இருக்கு. என்ன அப்படின்னா, முதலாவதாக தலாக்குடைய டைமை நிர்ணயிக்கிறது அக்குதுல. தலாக்குடைய டைமை அக்குதுல நிர்ணயிக்கிறது. ஒரு மாசத்துல நமக்கு ரெண்டு பேருக்கும் டைவோர்ஸ், ஆனால் இவ்வளோ மகருக்கு உங்களை நான் என்ன செய்கிறேன், கல்யாணம் முடிக்கிறேன் அப்படின்றது கூடுமா கூடாதான்னு கேட்டால் எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், சரியா? ஆனால் அதான் முத்தா திருமணம். அதுதான் என்ன முத்தா திருமணம்ன்றது. அதுதான் என்ன தலாக்குடைய டைம் அதில் இருக்கும். அதாவது இந்த டைமில் நான் தலாக் பண்ணுவேன்ன்றது அதில் இருக்கிறது, அதானே முத்தான்றது. மற்றபடி எல்லாம் ஓகே, மற்றபடி எல்லாமே ஓகே. அதில் பிரச்சனை வந்து தலாக்குடைய நேரம் அதில் என்ன செய்யும், அதில் இருக்கும். அப்படின்னா உங்களை 3 நாளில் டைவோர்ஸ் பண்ணிடுவேன், அல்லது என்ன அதாவது 6 நாளில் டைவோர்ஸ் பண்ணிடுவேன், இதான் இருக்குது. அதில் முத்தா திருமணத்துல இதான் இருக்குது. முத்தா திருமணத்தில் எல்லா சட்டங்களும் என்ன அதில் இருக்குது. ஆனால் டைவோர்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா நிபந்தனையாக என்ன செய்யும், அதில் வரும். இன்றைக்கு நடக்கிற முத்தா திருமணம் இல்லை, ஈரான்ல அங்கே நடக்கிற விபச்சாரம். ரைட்டா? இன்றைக்கு நடக்கிறது விபச்சாரம் முத்தாண்ட பேரில் நடக்குது. அதுக்கு தான் அது அவ்வளோ செய்திகளை கட்டி என்ன, மன் தமத்தா பிம்ரஅத்தின் ஃபகஅன்னமா தாஃப பில் கஅபதி 70 மர்ரா, அவங்களுடைய காஃபி குலைநீரில் வருது. ஒருவர் வந்து ஒரு பெண்ணோட முத்தா திருமணம் செஞ்சால் கபத்துல்லா 70 முறை தவாப் செஞ்சதுக்கு சமமா முத்தா திருமணம் செஞ்சா, சரியா? அப்போது இதில் என்ன பார்த்துக்கங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி அவர் முத்தா திருமணம் செஞ்சுட்டு குளிச்சா அதில் வரக்கூடிய ஒவ்வொரு தண்ணி இந்த உடம்புல வடிதை குளிச்ச போகிறோம், அதன் மூலம் அத்தனை பாவங்களும் ஒவ்வொரு பாவம் மன்னிக்கப்படுதான் அதில். இப்படி என்ன நிபந்தனை போட்டு இப்படி ஒரு ஒழுங்கான திருமணமாக இருந்தாலே அதை இந்த தலாக்குன்ற நிபந்தனை உள்ள திருமணமாக இருந்தாலே சொல்ல மாட்டாங்க. ரசூலான காலத்தில் நடந்த விபச்சாரம் இல்லை, அது தற்காலிக திருமணம் அப்படின்றது தலாக் நிபந்தனையிடப்பட்ட திருமணம். இன்றைக்கு அதை வச்சுக்கின்னு நடக்கிறது விபச்சாரம், அதை வைத்துக்கொண்டு நடப்பது. அன்றைக்கு நடந்தது விபச்சாரம் அல்ல. ரசூலா ஒரு நாள் விபச்சாரத்தை அனுமதிக்க போறதில்லை. ஃபித்ரத்திலேயே விபச்சாரம் என்ன, அதான் ஃபித்ரத் வெறுக்கக்கூடிய ஒன்று. நம்ம ஃபித்ரத்துக்கு முரணண்டா என்ன, வெறுக்கக்கூடிய ஒன்றுன்னு பார்த்தோம். ஃபித்ரத் வெறுக்கக்கூடிய ஒன்று, ஃபித்ரத் வெறுக்கக்கூடிய ஒன்று ரசூலா ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. அது திருமணம் தான். ஆனால் எங்களுடைய பார்வையில் ஃபாசிதான என்ன அது திருமணம். அந்த திருமணம் வந்து அதை இந்த தற்காலிக திருமணம்ன்றது இன்றைக்கு தற்காலிக திருமணமெல்லாம் நடக்கிறதெல்லாம் விபச்சாரம் தான். வழி இல்லாமல் நடத்தலாம், அது இல்லாமல் நடத்தலாம், கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ முடிச்சவளான்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி இப்படின்னு எத்தனையோ விஷயங்கள் அதில் என்ன செய்து இருக்குது. அது பிழையானது. அடுத்தது வந்து அந்த வரலாற்றில் பார்த்தா உறவர் திருமணமெல்லாம் ஒன்று இருந்ததே இல்லை. இப்போ உறவர் திருமணமெல்லாம் என்ன செய்து இருக்குது. அப்போது அட்லீஸ்ட் ஆக 3 நாள் இருந்ததாக தான் நம்ம பார்க்குறோம். சில ஹதீஸில் பார்க்குற டைம்ல முத்தா திருமணம் என்றது 3 நாள் ஆக குறைஞ்சது இருந்ததாக பார்க்குறோம். மாத கணக்கில் இருந்ததெல்லாம் இருக்குது, வருஷ கணக்கில் இருந்ததெல்லாம் முத்தா திருமணம் ரைட்டா. இது 3 நாள் ஆக குறைஞ்சது இருந்ததை பார்க்குறோம். இது என்ன அப்படி இல்லை. அப்போ தலாக் நிபந்தனையாக வருவது அக்குதுல யோசிச்சு பார்த்தா முரண்படுதா அல்லது வந்து அந்த பெண்ணும் இவரும் உடன்பட்டா சரியா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா முரண்படுது. சிலர் என்ன செய்வாங்கன்னா, வட்டி நாங்கள் வந்து விரும்பித்தான் நானும் கொடுத்தது, நகையை அடமானம் வச்சுக்கிறேன், விரும்பித்தான் அடமானம் வச்சது, அவரும் ஓகே நானும் ஓகேன்னு சொல்லி, அப்போ விரும்பி அடமானம் வச்சா பிரச்சனை இல்லை. விரும்பி அடமானம் வச்சாலும் விரும்பி அடமானம் வைக்காட்டு அல்லாஹ் விரும்பலை. ஓண்ட விருப்பம் அவரோட விருப்பம் மட்டும் முக்கியம் இல்லை, அல்லாஹ்வுடைய விருப்பம் இங்கே என்ன முக்கியம். அல்லாஹ் விரும்பலாட்டி அது ஹராம். விளங்கிட்டா? அப்போ அல்லாஹ் விரும்பலைன்னா அது ஹராம் எடுத்து என்ன புரிஞ்சுக்கொள்ளணும். அல்லாஹ் வெறுத்தாண்டா மக்ரூஹ் அல்ல, ஹராம். அல்லாஹ் தாலா வெறுத்தாண்டா கரிஹ. என்ன அல்லாஹ் தாலாவுடைய குரு அல்லாஹ் உண்ட வெறுக்கிறான்னா மக்ரூ. ரசூல்லாங்க வெறுத்தா அது மக்ரூஹா இருக்கும். எது ஃபிக்ஹில் வெறுக்கத்தக்கது, விரும்பினா செய்யலாண்டா. அல்லாஹ் வெறுத்தாண்டா அது ஹராம் எடுத்து அல்லாஹ் விபச்சாரத்தை குர்ஆன்ல என்ன செய்யறான், மக்ரூஹன்றான். விளங்கிட்டா? குர்ஆனை நீங்க பார்க்கலாம், வந்து மக்ரூஹன்னு சொல்றான். அது என்ன காரணம்னா அல்லாஹ் தாலா வெறுக்கிறது ஹராம்னு அர்த்தம். அதாவது சூரா இஸ்ரால 38 வசனத்துல நீங்க பாருங்க, விபச்சாரம் மட்டுமல்ல நிறைய பாவங்கள் அல்லாஹ் தாலா சொல்லிட்டு வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம், கொலை செய்ய வேண்டாம், சிறுக்கு செய்ய வேண்டாம், அனாதைகளுடைய சொத்துக்கள் எடுக்க வேண்டாம் எல்லாம் சொல்லிட்டு குல்லு தாலிக கான செய்யி உஹு இந்த ரப்பிக மக்ரூஹா. ரைட்டா? இந்த அனைத்து பாவங்களும் அல்லாஹ்விடத்துல மக்ரூ, இந்த அனைத்து பாவங்களும் உமது இறைவனிடத்திலே மக்ரூஹாக இருக்கிறது அப்படின்னு வருது. அப்ப மக்ரூஹா இருக்கிற அர்த்தம் என்ன? அல்லாஹ் வெறுக்கக்கூடிய இந்த விஷயங்களை வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் வெறுத்தா அது மிகப்பெரிய ஹராம், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு என்ன உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அடிப்படையில இந்த நிபந்தனையை பொறுத்த வரைக்கும், தலாக் என்ற நிபந்தனையை பொறுத்த, அப்ப எல்லா வியாபாரத்திலையும் ரெண்டு பேருடைய விருப்பம் மட்டுமல்ல முக்கியம். சில இடங்கள்ல அல்லாஹ்வோட விருப்பம், அல்லாஹ்வுடைய அனுமதி இருக்கும். சில இடங்கள்ல அல்லாஹ்வுடைய அனுமதி, அதாவது அல்லாஹ்வுடைய விருப்பம் அதுல என்ன செய்யாது, இருக்காது. அல்லாஹ்வோட விருப்பம் உண்டுல இல்லைன்னா அது ஹராம். இந்த தலாக்ல என்ன சொல்லி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, அஷத், அதாவது அஷத்துல் அபுகதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான ஹலால் வந்து தலாக்கா. அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான, அல்லாஹ் வெறுத்துக்கண்டு ஏன் ஹலால் ஆக்குவான்? அல்லாஹ்வை நிர்பந்திக்கிறவன் யார் இருக்கிறான்? அல்லாஹ்வை நிர்பந்திக்கிறவன் யார் இருக்கிறான்னு கேட்கிறான். அப்போ அதனால தான் துவா கேட்கிற டைம்ல அல்லாட்ட என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் என்னை விரும்பினா தான்னு கேட்கக்கூடாது. ஏன்? அல்லாஹ் விரும்பாம நிர்பந்திக்கிறதுக்கு எவனும் இல்லை. அவன் விரும்பினா மட்டும்தான் தருவான். விரும்பினா தான், விரும்பாட்டி தராத அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தந்தா அது உனக்கு நீ கேட்கறத தாரான்னு அவனை யாரும் நிர்பந்திக்கிறதுக்கு இல்லை. எனவே இது அதே மாதிரி தான் அபுகதுல் ஹலாலி இலல்லாஹி தலாக், அல்லாஹ் வெறுக்கிற அரசு, அல்லாஹ்வுடைய அரசு நடுங்குகிறது தலாக்கின் காரணமாக. ரெண்டுமே மிகவும் பலகீனமான ஹதீஸ்கள், ரெண்டுமே மிக மிக பலகீனமான ஹதீஸ். அல்லாஹ் தஆலா யா அய்யுஹன் நபி இதா தல்லக்துமுன் நிசா, நபியே நீங்கள் உங்கள் மனைவிமார்களை தலாக் செய்தால் அப்படின்னு தலாக் ரசூலுல்லாஹோட இணைச்சு சொல்றான். கவிதை நபிக்கு ஆகாதன்றா, தலாக் நபிக்கு ஆகாதன்னு அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. இன் தல்லக குன்ன, அல்லாஹ் அந்த நபி உங்களை தலாக் பண்ணி விட்டால் என்று சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹோட இணைச்சு என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அப்புறம் மூமின்கள் தலாக் பண்ணி விட்டால் தங்களது வளர்ப்பு மகன்களை நீங்க வளர்ப்பு மகனை தலாக் பண்ணி விட்டா அவங்க முடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்றதுக்கு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அத்தலாக்கு மர்ரதான், தலாக் வந்து ரெண்டு முறை குர்ஆன் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். தலாக் கூட இதா சொல்லி காட்டுறான். வெறுப்புன்றதுக்கு அல்லாஹ் ஏன் இவ்வளவு சட்டம் சொல்லிக்கிறான்? வெறுப்புனா ஹராமட்டு அல்லாஹ் போய்த்துட்டு பண்ணி செய்யக்கூடாது.
அப்படி பட்ட ஒன்று அல்லாஹ்வுடைய அரசு நடங்குது அப்படி இப்படின்னு சொல்லி என்ன அது வந்து தவறான ஒரு அம்சம் என்றதை நம்ம புரிந்து கொள்ளணும். இதையே ஒருத்தன் நிபந்தனையில வைக்கிறான். நான் வந்து அப்ப ரெண்டு பேரும் உடன்பட்டு நிபந்தனை வைக்கிறன்றது பிழை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த அக்குதுல அக்குது போடுறது சேர்றதுக்கு, சேர்றதுல பெரிய நிபந்தனை என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் விரும்பினாலும் சரி, ரெண்டு பேரும் விரும்பினாலும் சரி, அல்லாஹ் அதை என்ன செய்யல, விரும்பல, அந்த நிபந்தனை அதில் வரக்கூடாது. இப்போ இதுல ஒரு அப்ப இது திட்ட தெளிவான ஹராம். இது வந்து அக்கதுக்கு முரணானது, அக்கதுடைய ஷர்த்துக்கு முரணானது. ஷர்த்துன்னு சொல்றேன் நான் இங்க ஷர்த்து லாசிம், அதோட இருக்கக்கூடிய நிபந்தனைக்கு இது அக்கதுன்னு வந்து அதுக்கு சில நிபந்தனை, அந்த நிபந்தனைக்கு இது முரணானது. அதனால தலாக் நிபந்தனையாக வரக்கூடாது. அது ஒரு காலகட்டத்தில் ஹலாலா இருந்துச்சு. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை செய்தார்கள். பின்னால சில சஹாபாக்கள் முரண்பட்டார்கள், அது தடை செய்தார்களா இல்லையான்னு அது அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், அல்லது ஒரு தவறுதலான புரிதல் அவங்களுக்கு இருந்திருக்கும். பின்னர் அது மிக கண்டிப்பாக உமர் ரலியல்லாஹு காலத்திலும் அலி ரலியல்லாஹு காலத்திலும் மிக கண்டிப்பாக அதனை அதாவது சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு இஜ்மா வார அளவுக்கு என்ன செஞ்சது வந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது தலாக் நிபந்தனையாக வரக்கூடாது. ஒரு மசாலா வந்துச்சு, தலாக் நிபந்தனையாக வரல. அல் அந்நிகாஹ் பினியத்தி தலாக், தலாக்குட நியத்து மனசுல இருக்குது, அப்படி நிக்கா பண்ணலாமா? தலாக்குட நியத்து அக்குதுல வரல, ஷரத்துல சொல்லல, ரெண்டு பேரும் உடன்படலை. ஆனா அந்நிகாஹ் பினியத்தி தலாக், இவர் உள்ளத்துல வந்து ஒரு மாசம் வாழுவோம், அப்புறம் நம்ம என்ன செஞ்சிருவோம், டைவோர்ஸ் பண்ணிடுவோம். ஆனா என்னது அக்குது நிக்காலாம் பண்றது. இந்த சில வெளிநாடுகளில் சில பிஸ்னஸுகளுக்கு போகிற இடங்கள்ல வந்து இந்த கேள்வியை கேட்பாங்க. பிஸ்னஸுக்கு போகிறவங்க இந்த மாதிரி போகிறவங்க இப்படி நம்ம முடிக்கலாமா? அங்கே அவன் முடிக்கிறான்னா அங்கே வறுமையான மக்களும் இருக்கிறாங்க, கஷ்டப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து நம்ம திரும்பி போவோமா இல்லையாண்டெல்லாம் தெரியாது. அல்லது வெளிநாட்டுக்கு தூர இடங்களுக்கு படிக்க போகிறவங்க இருக்கிறாங்க, அங்கே இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாகவும் இல்லை. அப்போ அந்த மாதிரி டைமில் அவங்கள்ட்ட சொல்லாமல் மனசுக்குள்ளே தலாக்குடைய நீயத்தை வச்சுக்கன்னு முடிக்கலாமா அப்படின்னா உங்களோட கருத்து என்ன? முடிக்கலாமா முடிக்கக்கூடாது? மினியத்து தலாக் முடிக்கக்கூடாது. ஷேக் பின் பாஸ் கூடுமென்றார். வணங்கிட்டா ரஹிமஹுல்லா. ஷேக் பின் பாஸ் வந்து இதை கூடும், பினியத்தி தலாக் என்ன செய்யலாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது அரிதான ஷாதான ஒரு ஃபத்வா. இந்த கருத்தில் சில அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். இதுக்கு முன்னாலே என்ன செஞ்சு அவர் சும்மா சொல்லலை, முன்னாலேயும் சில அறிஞர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, நீயத்துக்கு அல்லாஹ் தஆலா குற்றம் பிடிக்க போறது இல்லை, அக்கதுல வரலையே, ஷரத்துல வரலையே, ஷரத்துல யாரும் அங்கே என்ன செய்யலை, அதை சொல்லலையே, அதனால் அதில் என்ன செய்யலாம், குற்றம் பிடிக்க இயலாது. உள்ளத்துல வந்து அவர் சில பொழுது அந்த நீயத்துல முடிப்பார். அவரும் எதுக்கு சொன்னாருண்டா, அவர் அந்த நீயத்துல முடிப்பாரு. பொறவு அல்லாஹ் தாலா அவருடைய உள்ளத்துல அந்த பெண்ணை பத்தி ஒரு விருப்பத்தை போட்டு மஹப்பத்தை போட்டு அந்த வாழ்க்கையை என்ன செய்யலாம், நீடிச்சு போகலாம். இந்த நீயத்தை அந்த அந்த உள்ளத்துல வரக்கூடிய அந்த நீயத்தை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னோமா அவர் முடிக்க மாட்டாரு. புறவு கிடைக்கக்கூடிய அவங்க ரெண்டு பேரும் வாழ்றதுக்கான அந்த சந்தர்ப்பம் என்ன செஞ்சிடும், அதில் இல்லாம போயிடும். இந்த நிபந்தனையை ஹராமா, இப்படி உள்ளத்துக்குள்ள வர நீயத்தை ஹராமாக்குற மாதிரி எங்கேயுமே என்ன எதுலையுமே இல்லை. இப்படி மனிதனுக்கு 1000 நீயத்துக்கள் என்ன செய்யும் இருக்கும் என்ற வாதங்கள் எல்லாம் அவர் வச்சார். நீயத்துல வந்து ஷரத்துல கொண்டு போய் நம்ம வைக்கலையே அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் தலாக்குடைய நீயத் என்பது அக்கதுடைய சுரூத்துக்களை கெடுக்கும் என்ற அந்த நிலைப்பாடு தான் மிக சரியானது. எல்லா அறிஞர்களும் நம்ம எடுத்துக்கிற அந்த அந்த விளக்கத்தில் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. எனவே அக்கத்துல வந்து தலாக்க நிபந்தனையாக மொழிதலோ தலாக்க நிபந்தனையாக நீயத்தில் வைத்தலோ என்ன கூடாது. தலாக்க நீயத்தில் வைத்தலோ கூடாது. நான் வந்து ஒரு மாதம் வாழுவேன், அது பிறகு தலாக் பண்ணி, இன்னும் சொல்ல போனால் அந்த நீயத்து வந்து ஒரு அந்த அடுத்த தரப்புக்கு செய்யக்கூடிய ஒரு மனமுரண்டான ஒரு செயல்பாடாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு லாங் லைஃபுக்கு பிளேன் பண்ணிப்பாங்க, அதை இவரோட பேசியிருப்பாங்க, அதை இவரோட அதை பிளேன் எல்லாம் பண்ணிப்பாங்க. அதை மனசுக்குள்ளே வச்சுக்கணும், நம்ம இன்னும் என்னதான் பிளேன் பண்ணாலும் ஒரு மாசத்துல நான் விட்டுட்டு போகிறேன் என்ற மாதிரி நியத்தோட பேசுறதும் கூட அந்த இடத்துல என்ன, அந்த நீங்க எதை கொண்டு உங்களது அதாவது இந்த குடும்ப வாழ்க்கையை ஹலாலாக்கி கொண்டீர்களோ அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றுவதிலே மிக சிறப்பான ரசூலுல்லாஹ் சொல்ற சந்தர்ப்பத்தில் அந்த அக்குதுடைய சுருத்துக்கள் அது வருது, நஃபகா கொடுக்கறது அவங்கள வைக்கிறதெல்லாம் வருது. அதில் வாழுதல் தானே இருக்குது. அப்போ வாழுதலுக்கே முரணான ஒரு அம்சமாக இது என்ன செய்யும், இது இருக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். அப்போ எனவே அக்குது நிக்கால நீங்கள் என்னை மனைவியாக கருதக்கூடாத மாதிரி இருக்குது. அக்குது நிக்கால சொல்றாரு, நீங்கள் திருமணம் முடிக்கணும், ஆனால் நீங்கள் என்னை மனைவியாக என்ன செய்யப்படாது, கன்சிடர் பண்ணக்கூடாது, ஃப்ரெண்டாக என்ன செய்யணும், கன்சிடர் பண்ணணும். எப்படி நிபந்தனை வச்சா என்ன பிழையோ, ஏய் கல்யாணம் முடிக்கிறதே நீ மனைவியை நடிப்படலாம், என்னை மனைவியாக நீ கருதப்படாண்டா, அது என்ன கல்யாணம் அது? அதே மாதிரி தான் இந்த தலாக்கை குறிப்பிடுறதோ நியத்தில் என்னது வைக்கிறதோ இது முரணான ஒரு சப்ஜெக்ட்ன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது சொல்றது அதாவது நிக்காஹ் பினியத்தி தலாக் அப்படின்னு என்ன செய்வாங்க, இது ஒரு மசாலாவாக வந்தது.